வணக்கம், நான் உங்க Sai Balaji ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar service ரோட்ல மெயின் ரோட்ல இருக்கு. இப்போ நீங்க தாம்பரத்துல இருந்து வர போறீங்க அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து வர போறதா முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா பதிமூணு கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல தான் இருக்கு. நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து நைட் ஏழு மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். எதனாலனா இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஆர்டினரி ஷாப் மாதிரி நாங்க வந்து பொருட்களை கொடுக்கறது கிடையாது. எல்லா பொருளையுமே முறையா சித்தர் முறைப்படி அதுக்கு மந்திர உருக்கள் கொடுத்து கிளென்ஸ் பண்ணி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரு ஏத்தி தான் நாங்க கொடுக்குறோம். அதனால அவங்கவுங்களுக்கு எந்த பொருள் வந்து வாழ்க்கையை வளப்படுத்தும், எந்த பொருள் வந்து அவங்க வாழ்க்கை மாறும்ன்றது இறைவனோட கையில இருக்கு. ஸோ சிருஷ்டி ஒளின்றது ஒரு ஆன்மீக ஸ்தாபனம், ஒரு பெரிய கடல்னே சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல உங்க வாழ்க்கைக்கான பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு பதிவு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அபிஜித் நட்சத்திரத்தையும் அபிஜித் முகூர்த்தத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னம்னா, நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர அந்த அபிஜித் முகூர்த்தத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருக்கும் தோன்றது பெருமாள். ஆனா இந்த அபிஷித் முகூர்த்தத்துல சனிக்கிழமையில ரெண்டு அகல் தீபம் ஏத்தி வச்சு பதினொன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் யார் வேண்டாங்களோ அவங்க வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்ப கோர்ட்ல நம்ம கேஸ் போட்டிருக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள் இந்த அபிஜித் நேரத்துல நீங்க மனதார வேண்டும் பொழுது உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த சனிக்கிழமையில நீங்க ஆஞ்சநேயரை வேண்டும் பொழுது எதிரிகளை துவம்சம் செய்து உங்க வாழ்க்கையில நிறைய வளத்தையும் நலத்தையும் கொடுக்கிறாரு. எதனால அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சனிக்கிழமை அப்படின்றது இந்த வம்பு வழக்கு அப்படின்னும் பொழுது வம்பு வேணுன்ட்டு நம்ம கிட்ட சண்டை போடுறது, நம்ம நல்லது பண்ணாலும் நம்மள புறம் பேசுறது, நமக்கு முதுகுக்கு பின்னாடி குத்துறது, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களை இந்த சனிக்கிழமை அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம வேண்டும் பொழுது அவர்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இடர்களை கொடுத்து நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளோட நினைப்பே இல்லாம கொண்டு போகக்கூடிய நல்ல ஒரு நேரம் தான் இந்த சனிக்கிழமை அபிஜித் முகூர்த்தம். வம்பு வழக்கு சண்டை சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அப்போ என்னடா இது விட்டும் போக முடியல விடவும் முடியல அப்படின்ற மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த முகூர்த்தம் வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னோட மயில் பீலிகையில ஒரிச்சு வச்ச ஒரு முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்துல யார் ஒருத்தர் நான் சொன்ன மாதிரி வேண்டணும், அதாவது அந்தந்த நாளைக்கு அந்தந்த விஷயத்தை வேண்டணும். இப்போ அந்த நாள்ல அந்த விஷயத்தை வேண்டாம வேற விஷயத்தை வேண்டாம் நடக்குமான்னு கேட்டா நடக்கும். ஆனா அந்த நாளைக்கு உரிய விஷயத்தை பண்ணும்பொழுதுதான் அது வீரியமா இருக்கும். இப்போ கிருஷ்ண பரமாத்மா அப்படின்றவர் சாணக்கியன் அப்படின்னு சொல்றாரு. என்ன நடக்க போறது, எதிரியோட மனநிலையை அறிந்தவர். அதனால்தான் சகுனியோட அந்த மனநிலையை வந்து கிருஷ்ணன் வந்து ஈஸியா புரிஞ்சுக்கிட்டார். அவரோட மயில் பீலிகையில இருக்கக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்தத்தை மனதார சண்டை சச்சரவு இல்லாம நிம்மதியான வாழ்க்கை எனக்கு வாழணும், நானும் என் குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும், எங்களோட தேவைகளுக்கு பூர்த்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு வரணும், எங்களுக்கு வரக்கூடிய விஷயத்துல இன்னொருத்தர் வந்து ச- சண்டை போடக்கூடாது, இன்னொருத்தர் வந்து உரிமை கொண்டாடக்கூடாது, இன்னொருத்தரோட வாழ்க்கையை நான் நாங்க போல, ஆனா எங்க வாழ்க்கையில யாரும் வரக்கூடாதுன்றதை இறைவன் கிட்ட கேளுங்க, கேட்டாதான் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நீங்க உழைக்கிறீங்க, உங்களோட காசு, உங்களோட உழைப்பு, உங்களோட ரத்தம், அது உங்களோட அப்பா அம்மா சேர்த்து வச்சது உங்களுக்கு மட்டும்தான் வருது. உங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சது உங்களோட பாகம்ன்றது உங்களுக்கு மட்டும்தான் வரணுமே தவிர்த்து உங்களுக்குரியதை இன்னொருத்தவங்களுக்கு போகக்கூடாது. அது சரிசமமா பிரிச்சாலும் கரெக்டு தான். ஏன்னா இந்த மகாபாரத இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ண பரமாத்மா அதுதான் கேட்டிருப்பாரு, அஞ்சு அடி இடமாவது குடுன்னு கேட்பாரு. அது கொடுக்கலன்னும் போது அந்த போரே தொடங்குது. அதே போல உங்களுக்கு வர வேண்டியதை இறைவன் இடத்துல இந்த சனிக்கிழமையில நீங்க கேட்கும் பொழுது அந்த சண்டை சச்சரவுல வராமல் அது ம- சுமூகமாக ஒரு பிரச்சனையே இல்லாம ஒரு ஸ்மூத்தா கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல நேரம் இந்த சனிக்கிழமை அபிஜித் முகூர்த்தம். இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.